இந்த பூமி படைக்கப்பட்ட நாள்ல இருந்து மாசம் ஒரு தடவை பூரண சந்திரன் வானத்துல வர்றது சகஜம். ஒவ்வொரு பௌர்ணமி அன்னைக்கும் வானத்துல பவனி வர நிலாவுக்கு ஒரு மாசத்துக்குள்ள பூமியில நடந்த மாற்றங்களை பார்த்துட்டே வந்திருக்கும். ஆனாலும் அது பெரிய ஆச்சரியமா அதுக்கு இருக்காது. ஆனா கிபி அறுநூத்தி நாப்பத்தி ரெண்டுல மார்கழி மாசத்துல வந்த பௌர்ணமி நிலா வாதாபி இருந்த இடத்துக்கு மேல வந்தப்போ ஆச்சரியத்தால ஸ்தம்பிச்சு நின்னு ஒரு பெரு மூச்சு விட்டுட்டு தான் நகர்ந்து போயிருக்கணும். போன பௌர்ணமிக்கு வாதாபி நகரத்துல இருந்த மாட மாளிகைகளும் கூட கோபுரங்களும் சந்திரனையே தொடுற அளவுக்கு கம்பீரமா நின்னுட்டு இருந்துச்சு. வானத்துல இருந்த நட்சத்திரங்களோட போட்டி போடுற மாதிரி வாதாபில தீபங்கள் ஜொலிச்சிட்டு இருந்துச்சு. கோயில்கள்ல மணிகள் அடிச்சுச்சு. அரண்மனையில கீத வாத்தியங்களோட இசை கேட்டுச்சு. கடை வீதிகள்ல மக்களோட சத்தம் கேட்டுச்சு. ஒரு மாசத்துக்கு முன்னாடி இப்படி இருந்த வாதாபி நகரத்துல இன்னைக்கு சில குட்டி சுவர்கள் மட்டும்தான் இருந்துச்சு. மக்கள் சில பேர் பித்து பிடிச்சவங்க மாதிரி சுத்திட்டு இருந்தாங்க. சில பேர் அங்கங்க உட்கார்ந்து மண்ணை கிளறி பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்க யாரை தேடினாங்களோ எதை தேடினாங்களோ தெரியாது. வாதாபி நகரம் இருந்த இடத்துக்கு கொஞ்ச தூரம் தள்ளி மார்கழி பௌர்ணமி சந்திரன் வேற காட்சிய பார்த்துச்சு. லட்சக்கணக்கான பல்லவ பாண்டிய வீரர்கள் வெற்றி கொண்டாட்டத்துல இருந்தாங்க. அவங்க படையெடுத்து வந்த காரியம் எதிர்பார்த்ததை விட சீக்கிரமாவும் ஈஸியாவும் முடிஞ்சனால இருந்த சந்தோஷம் ஒரு பக்கம், அவங்க கொள்ளையடிச்சிட்டு வந்த செல்வத்துல கிடைஞ்ச பங்குனால வந்த உற்சாகம் ஒரு பக்கம், இன்னும் அங்க ஒரு நாள் தான் இருக்க போறோம், அடுத்த நாள் சொந்த நாட்டுக்கு கிளம்ப போறோன்ற எண்ணம் அவங்களுக்கு பயங்கர உற்சாகத்தை வர வச்சு கொண்டாட வச்சுச்சு. அதுல சிலர் ஆடிட்டு இருந்தாங்க, சிலர் இசைக்கருவிகள் வாசிச்சாங்க, சிலர் கதைகள் கேட்டாங்க, சிலர் அந்த போர்ல செஞ்ச வீர தீர செயல்களை சொல்லிட்டு இருந்தாங்க, சிலர் குளிர போக்குறதுக்காக எரியிற வீட்டுல இருந்து கட்டைகளை போட்டு குளிர் காஞ்சிட்டு இருந்தாங்க. முக்கால்வாசி பேர் வாதாபில இருந்து அவங்க கொள்ளையடிச்சிட்டு வந்த பொருளை பூதம் காக்குற மாதிரி பாதுகாத்துட்டு இருந்தாங்க. இப்படி கொள்ளையடிச்சிட்டு வந்த பொருளை ரொம்ப ஜாக்கிரதையா பாதுகாத்ததுல நம்ம சோழ மன்னர் பரம்பரையை சேர்ந்த செம்பியன் வளவனும் ஒருத்தர். மங்கையரசியோட அப்பா தான். அவர் காஞ்சில இருந்து கிளம்பி வந்ததுக்கு அப்புறம் அவ மகளுக்கு நடந்தது தெரியாததுனால அவ கல்யாணத்துக்கு குடுக்கறதுக்காக எரியிற வாதாபி நகர்ல இருந்து முத்துக்கள், மணிகள், ரத்தனங்கள், தங்கம், வெள்ளி ஆபரணங்களை எடுத்துட்டு வந்து வச்சிருந்தாரு. ராத்திரி நேரத்துல சில சமயம் மாமல்லர் வீரர்கள் இருக்கிற இடத்துக்கு போய் அவங்கள உற்சாகப்படுத்திட்டு வருவாரு. இப்ப ஊருக்கு கிளம்புற நாள் நெருங்கிட்டனால தினமும் போய் பார்த்து பேசிட்டு வந்தாரு. போர்ல ரொம்ப திறமையா போர் செஞ்ச வீரர்களுக்கு தனியா பரிசுகள் கொடுக்கணும்ன்ற எண்ணம் மாமல்லர் மனசுல இருந்துச்சு. அதனால மானவன்மன், ஆதித்தவர்மன், சத்ருகனன் எல்லாரோடையும் படை வீரர்களை பார்த்துட்டு வரப்போ சோழ வம்சத்து வீர கிழவன் கிட்ட வந்தாரு. அவரை பார்த்து, என்ன ஐயா, இவ்ளோ பொருட்களை நீங்க எப்படி சேர்த்து வச்சுக்க முடியும்? ஒவ்வொருத்தரும் தம்மால தூக்கிட்டு போக முடிஞ்ச அளவு தானே வச்சுக்கணும்னு கட்டளைன்னு சொன்னாரு.
சக்கரவர்த்தி, நூறு வீரர்களோட வந்தேன், என்ன தவிர எல்லாருமே வாதாபி போர்ல உயிரை விட்டுட்டாங்கன்னு சொன்னாரு. ஆஹா, சோழ நாட்டு வீரன் தான் வீரம். ஆனா ஐயா, நூறு வீரர்களும் போர்ல இருந்திருந்தா வீர சொர்க்கத்துக்கு போய் சேர்ந்திருப்பாங்க. அவங்களுக்கு இந்த பொருட்கள்னால எந்த பயனும் இல்லையேன்னு மாமல்லர் சொன்னாரு. பல்லவேந்திரா, என்னோட ஒரே மகளுக்கு கல்யாணம் செஞ்சு கொடுக்கணும். புராதன சோழ வம்சத்தோட பெருமைக்கு உகந்த மாதிரி ஸ்ரீதனம் கொடுக்கணும்னு சொல்லி செம்பியன் வளவன் தயங்குனாரு. மாமல்லர் புன்னகையோட மானவன்மரை பார்த்து, இவருக்கு விஷயமே தெரியாது போலயே, சொல்லட்டுமான்னு கேட்டாரு. வேணாம் பிரபு, இப்ப திடீர்னு சொன்னீங்கன்னா சந்தோஷம் மிகுதியால கிழவரோட உயிர் போனாலும் போயிடும்னு மானவன்மர் சொன்னாரு. உடனே மாமல்லர், மானவன்மரே, இந்த பெரியவரோட பெண்ணோட கல்யாணத்துக்காக நூறு யானையும் அதை சுமக்கக்கூடிய செல்வங்களையும் கொடுங்கன்னு சொன்னாரு. செம்பியன் வளவன் அவரோட காதுகளையே நம்ப முடியாம பிரமிச்சு போய் நின்னுட்டு இருந்தாரு. இதையெல்லாம் பார்த்துட்டும் கேட்டுட்டும் பக்கத்துல நின்னுட்டு இருந்த வீரர்கள் வள்ளல் மாமல்லர் வாழ்க வாழ்கன்னு கோஷங்கள் போட்டாங்க. சக்கரவர்த்தியும் அவர் கூட வந்தவரும் கிளம்புனதுக்கு அப்புறம் ரொம்ப நேரம் வரைக்கும் மாமல்லரோட வீர தீர செயல்களை பத்தி ரொம்ப பெருமையா பேசிட்டு இருந்தாங்க. அப்பப்போ பரஞ்சோதிய பத்தின பேச்சும் வீரர்களுக்கு நடுவுல வந்துச்சு. மாமல்லரும் பரஞ்சோதியும் நகமும் சதையும் மாதிரி பிரிக்க முடியாத நண்பர்கள்னு அவங்க இவ்ளோ நாளா நினைச்சிட்டு இருந்தாங்க. அது அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா ராஜகுலத்துல பிறக்காத ஒருத்தர் அவரோட வீரம், ஒழுக்கம், திறமைனால சேனாதிபதி ஆனதும் அவரும் சக்கரவர்த்தியும் நிறைய நண்பர்களா இருக்கிறதும் அந்த வீரர்களுக்கு ரொம்ப பெருமையா இருந்துச்சு. ஆனாலும் அப்படிப்பட்ட நட்புக்கு இப்ப விரிசல் வந்துட்டதா எல்லாருக்கும் தோணுச்சு. வாதாபி கோட்டைய தாக்கலாமா வேணாமான்றதுல அவங்களுக்குள்ள இடைவெளி வந்ததா சிலர் சொன்னாங்க. சிவகாமி தேவி விஷயத்துல மாமல்லர் ரொம்ப கடுமையா நடந்துகிட்டது சேனாதிபதிக்கு பிடிக்கலன்னு சிலர் சொன்னாங்க. இலங்கை இளவரசரும் ஆதித்தவர்மனும் சேர்ந்து சொல்லி மாமல்லர் மனசுல குழப்பத்தை ஏற்படுத்திட்டாங்கன்னு சிலர் சொன்னாங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, எல்லாரும் ஏன் தேவையில்லாம பேசுறீங்க? சேனாதிபதிக்கு இடைவிடாம வேலை செஞ்சனால உடம்பு சரியில்லை, அதனால சக்கரவர்த்தி அவரை கூடாரத்திலேயே நல்லா ஓய்வு எடுக்க சொல்லியிருக்காருன்னு சிலர் சொன்னாங்க. நாளைக்கு காலையில கொடியேற்றத்துக்கு சேனாதிபதி வராரா இல்லையான்னு பார்க்கலாம். கொடியேற்றத்துக்கு சேனாதிபதி வந்தா எல்லா சந்தேகமும் தீர்ந்துவிடும் என்று சிலர் பேசினார்கள். அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.